السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சில பண்புகள் மனிதனிடத்திலே வேண்டாம் என்கிறான். ஒருவரை தூண்டி துருவி கேள்வி கேட்காதீர்கள் என்கிறான். ஒருவர் மீது ஒருவர் பொறாமை கொள்ளாதீர்கள் என்கிறான். இந்த செயல்பாடுகளெல்லாம் மனிதர்கள் தங்களுக்குள் அபிமானத்தோடும் அன்போடும் பரஸ்பர நட்போடும் வாழ்வதற்காகத்தான் இந்த ஏற்பாடுகள். ஆனால் பலரும் இதை கவனிப்பதில்லை, பொருட்படுத்துவதும் கிடையாது. இது மாதிரியான சின்ன சின்ன நடவடிக்கைகள், மிக குறிப்பாக மனிதருடைய உணர்வை காயப்படுத்தாத நடவடிக்கைகள் என்பது சமூகத்திற்கு கட்டாயம் தேவையானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு வசனத்திலே சொல்லுகிற போது, லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நிச்சயமாக நபியுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்கிறான். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று பார்த்தால், நிச்சயமாக பல்வேறு நல்ல நடவடிக்கைகளை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நபி மீது அன்பு கொண்டவர்கள், நபியினுடைய தோழர்கள், நபியை சுற்றி வாழ்ந்தவர்கள் நபியின் மீது மிக அதீத பிரியம் கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பது வரலாற்று செய்தி. இந்த அதீத பிரியத்திற்கு என்ன காரணம் என்று கேட்கிற போது, பார்க்கிற போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய அடிப்படை பண்புகள் ஒன்றாக இருந்தது. அது எவரையும் காயப்படுத்தாதது, எவருடைய மனதையும் நோகடிக்காதது, எவருடைய உணர்வுகளையும் புண்படுத்தாதது, யாருடைய சுயமரியாதையையும் தட்டி பறிக்காதது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கட்டற்ற அன்போடு அளவற்ற பாசத்தோடு இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரை சந்தித்தால் கைலாவு கொடுப்பார்கள், முசாபஹா செய்வார்கள். எதிரில் இருக்கிறவர்கள் தங்கள் கையை எடுத்துக்கொள்ளும் முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் கையை எடுத்துக்கொண்டது கிடையாது. இது ஒரு உயர்ந்த பண்பு. பெரும் தலைவராக இருக்கிறவர், பல்வேறு அலுவல்களை கொண்டிருக்கிறவர், பல நேரங்களில் செலவழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அல்லது வேறு ஒரு நாளையிலேயே பல்வேறு நபர்களை சந்திக்கிற போது ஏற்படுகிற சலிப்பு, இந்த சலிப்பெல்லாம் நபியுடைய அணுகுமுறைகளை நிச்சயமாக பார்க்க முடியாது. அதுபோல் ஒரு மனிதரை பார்த்து பேசுவதாக இருந்தால் கண் பார்த்து தான் பேசுவார்கள், முகம் பார்த்து பேசுவார்கள், அங்கோ இங்கோ பார்த்து கொண்டு பேச மாட்டார்கள். பலரிடத்தும் இந்த ஒரு குணம் இருக்கிறது, எங்கோ பார்த்து கொண்டு பேசுவார்கள். உயர்ந்த மனிதத்தில் இப்படி பேச முடியுமா? ஒரு அதிகாரி இடத்திலே, ஒரு அமைச்சரிடத்திலே, ஒரு முதல்வரிடத்திலே நிச்சயமாக இப்படி பேச முடியாது. நேருக்கு நேராக நின்று முழு கவனமும் உங்களிடம்தான் இருக்கிறது என்று சொல்லும்படியாக பேசுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உணர்வை எல்லா மனிதர்களுக்குமே கொடுத்தார்கள், எல்லோருக்கும் கொடுத்தார்கள். கண் பார்த்து பேசுவார்கள், முகம் பார்த்து பேசுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல் மொழி இருக்கிறது. ஒரு மனிதர் வருகிறார் என்று சொன்னால் சற்று அசைந்து கொடுப்பார்கள். அந்த உடல் மொழி, உங்களை நான் வரவேற்கிறேன், உங்கள் வருகையில் எனக்கு ஆனந்தம் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது என்று சொல்வார்கள். இப்படி நபி கடைபிடித்த சின்ன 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 விஷயங்கள் தான் நபியை சுற்றி இருக்கக்கூடியவர்களை அவர்களோடு கட்டி போட வைத்தது. அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்கிறான், நீங்கள் கடின சித்தமுடையவர்களாக இருந்தால் லன் ஃபல்லு மின் ஹவுலி, உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் யாரும் உங்களை சார்ந்திருக்க மாட்டார்கள், நேசம் கொள்ள மாட்டார்கள் என்கிறார். உண்மைதான். நம்மை சுற்றியும் மக்கள் இருக்க வேண்டும், நம்மையும் மக்கள் மதிக்க வேண்டும், நம்மோடும் அன்போடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறரிடத்தில் காட்டிய அந்த உறவு முறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். நாம் செய்கிறோம், ஆனால் நாம் ஒரு அளவு வைத்திருக்கிறோம், அதற்கு ஒரு லிமிட் வைத்திருக்கிறோம். நாம் பாகுபாடு பார்க்கிறோம். வேண்டியவர் என்று சொன்னால் அப்படியே விழுந்து விழுந்து கவனிப்பது, வேண்டாதவர் நமக்கு ஆகாதவர் அல்லது அவரால் நமக்கு எந்த ஆதாயம் இல்லை என்கிற போது மிக அசட்டையாக அவரை கடந்து போய்விடுகிறோம். நபியிடத்தில் இந்த பாகுபாடு கிடையாது. எல்லா மனிதரிடத்திலும் சமச்சீரான அன்பு, எல்லா மனிதரிடத்திலும் ஒரே மாதிரியான அக்கறை. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த நடைமுறை. இந்த நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். வேண்டியவர் வேண்டாதவர் என்ற பாகுபாடே இருக்கக்கூடாது. ஞானிகளிடத்தில் அது இருப்பதில்லை. சூஃபிகள் அதை பார்ப்பதில்லை. அவருடைய பார்வை ஒன்றுதான், இறைவனுடைய படைப்பு, அவ்வளவுதான். ஆனால் நாம் அப்படியல்ல. ஒரு மனிதரை பார்த்தவுடனே நம்முடைய மூளை கணக்கு போடுகிறது, இவர் வேண்டியவரா வேண்டாதவரா, இவரா நமக்கு ஆதாயம் இருக்கிறதா இல்லையா, நம்மை மகிழ்விக்க வந்திருக்கிறாரா தொந்தரவு செய்ய வந்திருக்கிறாரா என்றெல்லாம் கணக்கு போட்டு அந்த கணக்கின் அடிப்படையில் தான் அவரிடத்திலே நாம் என்ன செய்கிறோம், பரிமாறிக்கொள்கிறோம். மிகச் சாதாரணமாக உரையாடலை துவக்கி பிரியும் நேரத்திலே உங்களுக்கு ஒரு பெரிய ஆர்டரை தரலாம் என்று நினைத்தேன், ஆனால் நீங்கள் அதற்கு அக்கறை காட்டுவதைப் போல தெரியவில்லை என்று சொன்னால் உடனடியாக நாம் நம்மை மாற்றிக்கொள்கிறோம். ஐயோ, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை, நான் உங்களை அப்படியெல்லாம் நினைக்கவில்லை, சும்மா பேசி கொண்டிருந்தேன், சொல்லுங்கள் என்ன செய்யலாம் என்று அதற்கு பிறகு பேசுகிறோம். அவர்களால் ஆதாயம் என்று சொன்னால் தான் பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இது நபியுடைய சுன்னத்திற்கு, நடைமுறைக்கு அப்படியே மாற்றமானது. எனவே சின்ன சின்ன அணுகுமுறைகளால் நம்முடைய உறவுகளை அழகுபடுத்துவோம். எவரையும் காயப்படுத்தாதிருப்போம், யார் மீதும் பொறாமை கொள்ளாதிருப்போம். மிக குறிப்பாக பிற மக்களோடு உறவு கொள்கிற போது நபியுடைய அணுகுமுறையை கடைபிடிப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.